ஸோ வணக்கம் நம்ம. அதுக்கு முன்னாடி வீடியோ பார்க்குறோம், லைக் பண்ணாங்க லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த 7th anniversary ரிவார்டை வந்து நான் ஒன்று ஒன்றா எடுத்தது வந்து இப்போ தாங்க கரெக்டாக நம்மளுக்கு டைம் கிடச்சிச்சு. அந்த ஒரு கார் ஸ்கின்னு, அப்புறமா ரெண்டாவது என்னது எடுத்தேன் இதில் வந்து Avatar banner. இது நம்ம டீம்மேட் கூட ஆடணும். அந்த 7th anniversary Avatar banner எடுத்துட்டேன். அப்புறமா அப்போ அடுத்து என்ன எடுத்தேன்னா இந்த ஒரு எமௌண்ட்டு. இது வந்து ஆல்ரெடி நான் அந்த வீடியோ என் சேனலில் போட்டேன்னா என்னென்னு தெரியல, அதனால தான் நான் இன்னொரு ஆட்டத்தை போட்டுட்ருக்கேன். இது எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை என் சேனலில் போட்டேனா என்னென்னு. ஏன்னா சரியாக நான் கொஞ்சம் கேம் ஆட முடியல, கொஞ்சம் வேலை டைட் ஆகிட்டு அதனால் இதெல்லாம் போட்டேனானே எனக்கு தெரியல. இப்போ கேமை ஒழுங்கா ஆட முடியலைங்க உண்மைக்கும், அது என்னன்னே தெரியல. ஃப்ரீ ஃபயரே ஒழுங்கா ஆட முடியல. கேம் கண்டென்ட்டுக்காக தான் ஒரு ஒரு டெய்லியும் வீடியோ போடணுமேனு சொல்லிட்டு தான் ஒரு ஒரு வீடியோவாக எடுத்து வச்சுருக்கேன். சரி, அப்புறமா இதில் என்ன பார்த்தோன்னா அந்த இதெல்லாம் நான் போட்டேன்னா எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. இந்த ஒரு என்னது எஃப்எஃப் டோக்கன் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, இது போட்டிருக்கனா என்னன்னே தெரியலங்க. இந்த ஒரு கிரேனேடு எடுப்பேன், இது போட்டிருப்பேனா எனக்கு போட்டானா சரி பரவாயில்ல, சரி, நான் ரெண்டு வீடியோ கிடந்தாலும் கிடக்கட்டும். என்னடா சரியான ட்ரிபிள் நைனா, கங்க்ராச்சுலேஷன் வரல. சரி, அப்புறமா கலெக்ஷனுக்கு இருக்கட்டும்னு சொல்லிட்டு அந்த பேராச்சூட்டு அந்த கிரேனேடும் எடுத்து வச்சுருப்பேன். அப்புறம் எங்கடா பேராச்சூட்டே, பேராச்சூட்டு எங்கடா, பேராச்சூட்டா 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 ஏதோ ஒன்றுங்க. சரி, இதையும் எடுத்தாச்சு. அப்புறம் அடுத்து என்னென்னா அந்த 7th anniversary இந்த பின்னுங்க, அந்த பின்னும் சரி டைம் கிடச்சிச்சி எடுத்துட்டேன். சரிலாம் நான் அன்னைக்கே எடுத்துட்டேன். இதெல்லாம் எனக்கு இப்போ தான் டைம் கிடச்சிது வீடியோ போடுறேன்ச்சேன். ஏன்னா கேமு உண்மையாக நம்புறீங்களோ, அந்த புயா பஸ் லெவல் வெறும் 50 லெவல் தான் வந்திருக்கு. இன்னும் முடியும் நான் லெவலை முடிக்கவே இல்லை. டைம் கொஞ்சம் கிடைக்க மாட்டேங்குது, அவ்வளோதான்.